தமிழகத்துக்கு தர வேண்டிய சுமார் 2000 கோடி நம்ம தமிழகத்துக்கு தரல. இந்திய கத்துக்கிட்டாதான் 2000 கோடி தருவீங்கன்னா அந்த பணம் எங்களுக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு கடந்த சில தினங்களா இந்தி எழுத்துக்களை ரயில்வே நிலையங்களை அழிச்சுக்கிட்டு பயங்கரமா போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்த திமுக. ஆனா அண்ணாமலை அவர்கள் போட்ட ஒரே ஒரு போடு, உங்க பசங்க எல்லாருமே மும்மொழி, ஹிந்தி, மற்ற லாங்குவேஜ் எல்லாமே கத்துக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்கள் மட்டும் ஏன் கத்துக்க கூடாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் கேட்ட ஒரே ஒரு கேள்வி. இந்த விஷயத்துல தொடர்ந்து திமுக தான் நாடகம் ஆடுறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே தெளிவா புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை தொடர்ந்து இன்னைக்கு புதுசா வேற ஒரு பிரச்சனை திட்டத்தை திமுகவினர்கள், முக்கியமா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே கையில எடுத்திருக்காரு. ஆனா அதுக்கும் துவங்கின அடுத்த நொடியே திமுகவுடைய முக்கியமான திட்டத்தையும் தற்போது அண்ணாமலை அவர்கள் தவிடு பொடி ஆகியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஹிந்தி போராட்டமாவது பரவாயில்ல, கொஞ்சம் வளர்ந்துச்சு. ஆனா புதுசா அவங்க கையில எடுத்த இந்த பிரச்சனை துவங்கின கையோடய முடிஞ்சிருக்கிறது மிகப்பெரிய பேர் அடிய தற்போது ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. சோ அது என்ன அப்படின்னு டீட்டெயிலா நம்ம இங்க பாக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஹிந்தி திணிப்பு போராட்டம் தோல்வி அடைஞ்சதை தொடர்ந்து அடுத்தபடியா நேத்து நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு முக்கியமான பேட்டி ஒண்ணு கொடுத்திருந்தாரு. அதுல அவர் முக்கியமா சொல்லியிருக்க விஷயமே, நம்ம தமிழகத்துல மொத்தம் 234 தொகுதிகள் இருக்கு. மக்கள் தொகையை கணக்கு காட்டி இந்த தொகுதிகளை குறைக்கிற வேலையில தற்போது மத்திய அரசு அவங்க இறங்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தையும் அழைப்பு விடுத்து மார்ச் மாதம் இந்த போராட்டம் நடக்கிறதா ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அவர் சொன்ன அடுத்த சில நிமிஷங்களிலேயே திமுகவினர்கள் மீண்டும் பாத்தீங்களா மத்திய அரசு எப்படியெல்லாம் நம்ம தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாங்க அப்படின்னு கொடியை பிடிச்சுக்கிட்டு எல்லாருமே இதை பத்தின போராட்டம் பிரச்சாரத்துல உடனே குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இதை பார்த்த அண்ணாமலை அவர்கள் உடனடியா அவர் ஒரு வீடியோ ஆதாரத்தை வெளியிட்டாரு. சோ அதை பார்த்த திமுகவினர்கள் எல்லாருமே ஒரே நொடியில கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. சோ அப்படி திமுக அவங்க பக்காவா பிளான் போட்ட அந்த திட்டத்தை ஒரே நொடியில அண்ணாமலை அவர்கள் எப்படி அவர் தவிடுபொடி ஆக்கியிருக்காரு அப்படிங்கிறத இங்க நீங்களே பாருங்க.
முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய முகநூலில் பதிவு போட்டிருக்காங்க. மார்ச் முதல் வாரத்தில் எல்லா கட்சியும் கூட முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிட்டுருக்காங்க. எதுக்குன்னா, இந்த டீலிமிட்டேஷன், பாராளுமன்றத்தினுடைய சட்டமன்றத்தினுடைய தொகுதிகள் மறுசீரமைப்பு வரும் பொழுது அதனால தமிழகத்திற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா, யாருன்னு எனக்கு தெரியாது. யாரோ முதலமைச்சர் டெல்லியிலேருந்து சொன்னாங்களாமா, 800 சில்லற சீட்டு தான் எக்ஸ்பேண்ட் பண்ண போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய 543 லோக்சபா, அது 800 சில்லற சீட்டாக அதிகமாகும். அதில் தமிழ்நாட்டுக்கு நியாயமாக 22 சீட்டு வரணும், ஆனால் 10 தான் வரும்னு யாரோ முதலமைச்சருக்கு சொன்னாங்களாமா. அது யாருன்னு எனக்கு தெரியாது. அந்த மனுஷன் யாருன்னு நான் கண்டுபிடிக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். செகண்ட், மத்திய அரசு எங்கேயும் கூட தொகுதி மறுசீரமைப்புன்னு எங்கேயுமே சொல்லலை. அதற்கு வந்து ஃபர்ஸ்ட் சென்சஸ் நடத்தணும்.
மக்கள் தொகை எடுக்கணும். மக்கள் தொகை மட்டுமே மறுசீரமைப்புக்கு பயன்படுத்துவோமா அப்படின்னு தெரியாது, பயன்படுத்த போவது கிடையாது. இதை ஒரே நிமிஷம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்கிறனால ஒரு சின்ன வீடியோவை மட்டும் நான் உங்களுக்கு ப்ளே பண்றேன். முதலமைச்சர் உண்மையாலுமே என்னை பொறுத்தவரை எப்படி அமெரிக்கா ஜனாதிபதி அடிக்கடி ஒரு டாக்டரை கூப்பிட்டு மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. அமெரிக்க ஜனாதிபதி பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுல ஒரு முறை மென்டல் ஸ்டேட்டை செக் பண்ணுவாங்க. நான் தவறா சொல்ல முதலமைச்சரை பத்தி, ஒரு மருத்துவர் சர்டிஃபை பண்ணி டாக்குமெண்ட்டை வெளியிடுவாங்க. American president is fit to lead America. எனக்கு முதலமைச்சருடைய இந்த முகநூல் பதிவை பார்த்த பிறகு எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, முதலமைச்சர் அவர்கள் ஃபிட் டு லீட் தமிழ்நாடா அப்படிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. யாரும் சொல்லாதப்ப, அதை பத்தி யாரும் பேசாதப்ப, அதை பற்றி யாரும் கருத்து சொல்லாதப்ப எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடணும்? இது பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசுற வீடியோ நான் பிளே பண்ணிட்டு சொல்றேன், கொஞ்சம் தயவு செஞ்சு கவர் பண்ணுங்க.
आप अल्पसंख्यकों के विरोधी हैं क्या?
சரி, இதை நான் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன்.
कांग्रेस स्पष्ट करे।
இது நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சமீபத்தில் பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, காங்கிரஸ் வந்து தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசுறாங்க. அந்த மாடல்ல மறுசீரமைச்சா தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திற்கு குறைந்தபட்சம் 100 சீட்டு காணாம போயிடும். அதை நான் ஏற்கவில்லை. இது பிரதமர் பேசுறார், நரேந்திர மோடி அவர்கள் ஆந்திரா தெலங்கானால பேசும்போது சொல்றாங்க. அந்த வீடியோவை நான் ஷேர் பண்றேன். காங்கிரஸ் மாடல் ஆஃப் டீலிமிட்டேஷன்ல 100 சீட்டு தென் மாநிலங்களுக்கு காணாம போயிடும், அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எதற்காக காங்கிரஸ் புரளி பரப்புறாங்க? இது லோக்சபா எலெக்ஷன் அப்ப எதற்காக காங்கிரஸ் கட்சி புரளி பரப்பணும்? இது பிரதமர் அவர்கள் அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்து. அப்படி இருக்கும் பொழுது பிரதமர் அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ என்டிஓ அல்லது பாராளுமன்றத்தில் நம்முடைய பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சரோ யாருமே தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசல. எதற்காக முதலமைச்சர் அந்த கபட நாடகத்தை அரங்கேற்றணும்? எதற்குனா அவர்கள் 3 மொழி கொள்கையிலே தோற்று விட்டார்கள். இப்ப மடை மாற்றணும். தமிழ்நாட்டில் பொதுமக்கள் யாருமே சப்போர்ட் பண்ணல டிஎம்கே. ஒரு 4 பேர் மட்டும் பெயிண்ட் டப்பாவை தூக்கிட்டு அங்கங்க சுத்திட்டு இருக்கிறாங்க. அதுலயும் சங்கரன் கோயில்ல காமெடி என்னன்னா, அந்த பெயிண்ட் அடிக்க போனவங்களுக்கு ஹிந்தியும் இங்கிலீஷும் தெரியல, அவன் போய் இங்கிலீஷை பெயிண்ட் அடிக்கிறான். அதனாலதான் டிஎம்கே தொண்டர்களை சொல்றேன், தயவு செஞ்சு கொஞ்சம் ஸ்கூலுக்கு போய் படிச்சுட்டு வாங்க. இன்னொரு டிஎம்கே தொண்டர் சொல்றாரு, அண்ணா இங்கிலீஷ் மேல இருக்குன்னே இது, ஆனா ஹிந்தி மேல இருக்குன்னே இது இங்கிலீஷ். அதுக்கப்புறம் இங்கிலீஷை பெயிண்ட் அடிச்சுட்டு ஹிந்தி பெயிண்ட் அடிக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு டிஎம்கேல இந்த பெயிண்ட் டப்பாவை தூக்கக்கூடிய தொண்டர்களுடைய நிலைமை தான். இதையெல்லாம் பார்த்துட்டு முதலமைச்சர் முடிவு பண்ணிட்டார், ஓ இந்த 3 மொழி பிரச்சனை நம்ம பேசினா மக்கள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. இது அப்படியே மடை மாற்றி சம்பந்தமே இல்லாம தொகுதி மறுசீரமைப்பு பத்தி பேசலாம்.
அந்த வகையில் அண்ணாமலை அவர்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்த வாஜ்பாய் அரசு அவங்களே தமிழகத்தில் தொகுதி விரிவாக்கத்தை நாங்கள் கைவிட்டுட்டோம் அப்படின்னு சொன்னதை தொடர்ந்து அதுக்கப்புறமா இப்போ இருக்கிற மோடி அரசு வரைக்கும் அந்த திட்டத்துக்கு கீழே நாங்கள் வரல. ஆனால் எதன் அடிப்படையில் தொகுதியை குறைக்க போகிறோம் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு எனக்கு தெரியல. அமெரிக்காவில் வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிற அந்த மனநல பரிசோதனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசியிருக்கிறது தற்போது திமுக அவங்க கையில் எடுத்திருக்க இந்த புதிய பிரச்சனை துவங்கின கையுடைய மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.